நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் மிக மிக முக்கியமானவை. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். எனவே பொது இடத்தில் மட்டுமல்ல, அடுத்தவர்களிடம் பேசும்போது கூட மிக மிக எச்சரிக்கையாக பேசுங்கள். இதை சொன்னது யார் தெரியுமா? முதலமைச்சர் ஸ்டாலின் தான்.
நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் மிக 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 முக்கியமானவை. ஒரு சொல் வெல்லும், அதே போல் ஒரு சொல் கொல்லும். எனவே பொது மேடைகள் மட்டுமல்ல, அடுத்தவரிடம் பேசும்போது கூட மிக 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 எச்சரிக்கையோடு பேசுங்கள். நீங்கள் சொன்னதை வெட்டியும் ஒட்டியும் பரப்பி விடுவார்கள். இதற்கு பதில் சொல்வதற்கே நமக்கு நேரம் சரியாகிடும். பிறகு எப்படி மக்கள் பணியை நாம் பார்க்க முடியும்?
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த திமுக பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய போதுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் இப்படி ஆவேசமாக பேசினார். இது மட்டுமா? திமுக அமைச்சர்கள் ஒவ்வொருவரின் செயலும் கூட தன்னை தூங்க விடாமல் செய்வதாகவும் விரக்தியில் கூறினார்.
ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். பத்திரத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை. இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? யாரிடம் சொல்வது? நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களில் தூங்க விடாமல் கூட ஆக்கிவிடுகிறது. என் உடம்ப பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களது செயல்பாடு கழகத்துக்கும் உங்களுக்கும் பெருமை தேடி தருவது போல அமைய வேண்டுமே தவிர சிறுமைப்படுத்துவதாக அமையக்கூடாது. பொது நன்மைக்காக மட்டுமே என்று நான் சொல்லல, உங்களுடைய நன்மைக்காகவும் சேர்த்தே சொல்லுகிறேன். பொது இடங்களில் சிலர் நடந்து கொண்ட முறையின் காரணமாக கழகம் பழி ஏளனத்திற்கு ஆளானது. இன்றைக்கு நம் வீட்டின் பாத்ரூம், படுக்கை அறை தவிர அனைத்தும் பொது இடமாகிவிட்டது. பிரைவேட் பிளேஸ் என்று எதுவும் இல்லை. எல்லோருக்கும் மூன்றாவது கண்ணாக செல்போன் முளைச்சிருச்சு. இப்போ உங்களது ஒவ்வொரு நிமிடமும் கண்காணிக்கப்படுகிறது. எனவே உங்களது ஒவ்வொரு நொடியையும் கண்ணியமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்டாலின் இப்படி பேசும் அளவுக்கு யார் நடந்து கொண்டது என்றால் அவர்தான் பேராசிரியர் ponmudi. பொது இடங்களில் ponmudi நடந்து கொண்ட நிகழ்வுகள்தான் முதலமைச்சர் ஸ்டாலினை இப்படியெல்லாம் பேச வைத்தது. அரசு விழாவில் பெண்களை பார்த்து ஓசி டிக்கெட் தானே என்றது, கிராம சபை கூட்டத்தில் பெண் ஊராட்சி தலைவியை பார்த்து சாதியை குறிப்பிட்டு கேட்டது. இதேபோல தொகுதி சுற்றுப்பயணத்தின் போது ஒரு பெண்ணை பார்த்து நீ எனக்கா ஓட்டு போட்ட என்று எகிரியது என பொன்முடியின் திருவாய் திறந்த போதெல்லாம் சர்ச்சைமயமாகவே மாறிப்போக, ஆட்சி அரியாசனத்தில் அமர்ந்துள்ள காலகட்டத்தில் பொன்முடியின் பேச்சா திமுகவின் இமேஜ் நாறிப்போகுமோ என்று பதற்றமடைந்துதான் ஸ்டாலின் அப்படியெல்லாம் பேசினார்.
நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் மிக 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 முக்கியமானவை. ஒரு சொல் வெல்லும், அதே போல் ஒரு சொல் கொல்லும்.
இதன் பின்னர் பொன்முடி கொஞ்சம் அமைதியான நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபரில் அவரது ஆய்வுக் கட்டுரையின் தமிழ் வடிவமான திராவிட இயக்கமும் கருப்பர் இயக்கமும் புத்தகத்தை ஸ்டாலினே வெளியிட்டு அவரை புகழ்ந்தும் பேசினார்.
கழகத்தைச் சேர்ந்தவர்கள் சிந்தனை தெளிவு கொண்ட அறிவாளிகள் என்பதன் அடையாளம் மாண்புமிகு பொன்முடி அவர்கள். அப்படிப்பட்டவர் இந்த இயக்கமும் கருப்பர் இயக்கமும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆய்வு நூலை நமக்கு தந்திருக்கிறார். பேராசிரியர் தெய்வசிகாமணிய பொன்முடியாக ஆக்கினவர் தலைவர் கலைஞர். கலைஞரால் பட்டை தீட்டப்பட்டவர் பொன்முடி. அதனால்தான் தன்னுடைய செயல்பாடுகளால் மின்னுகிறார். நம்ம பொன்முடி அவர்களை பத்தி தலைவர் கலைஞர் அவர்கள் பஞ்சில் சொல்லணும்னா, ஆழ்கடலில் கண்டெடுத்த நன்முத்து பொன்முடி.
ஆனால் இதன் பின்னர் வேதாளம் முருங்கை மரம் ஏறியது போல சமீபத்தில் திராவிடர் கழக மேடையில் பேசிய அமைச்சர் பொன்முடி சைவ வைணவ மத அடையாளங்களை குறிப்பிட்டு விலை மாதரிடம் பேசுவது போல அநாகரிகமாக பேசி வைக்க திமுகவின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழியே பொன்முடிக்கு எதிராக கொடி பிடித்து விட்டார்.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னம்மா சொல்கிற, இதுன்னா அது தீபம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
பல்வேறு பெண்கள் அமைப்புகளும் எதிர்க்கட்சிகளும் எதிர்ப்பு குரலை வலுப்படுத்த திமுக தலைவரான முதலமைச்சர் ஸ்டாலின் பொன்முடியை கட்சி பதவியிலிருந்தே தூக்கி அடித்துள்ளார். ஆனாலும் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்ந்தபடியே இருக்கிறது. இதனிடையே அமைச்சரின் சர்ச்சை பேச்சு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்ட நிலையில் வெறுப்பு பேச்சு தொடர்பாக புகார் அளித்தாலும் இல்லாவிட்டாலும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதன்படி நடவடிக்கை எடுக்காவிட்டால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை மேற்கொள்ள நேரிடும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவின் அடிப்படையில் பொன்முடி பேச்சு தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு உள்ளதா என தமிழக டிஜிபி விளக்கம் அளிக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் உத்தரவிட்டுள்ளார். ஒரு பக்கம் அரசியல் களத்தில் கொந்தளிப்பு, இன்னொரு பக்கம் நீதிமன்றமும் நெருக்கடி கொடுக்க தொடங்கியிருக்கிறது. எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பொன்முடியின் சர்ச்சை பேச்சையும் திமுகவுக்கு எதிரான அஸ்திரமாக்கும் முஸ்தீபுகளில் எதிர்க்கட்சியினர் இப்போதே தீவிரம் காட்டத் தொடங்கிவிட்டனர். ஒரு வயல் செழிப்பாக இருக்க அதற்கு நீர் பாய்ச்சி உரமிட்டால் மட்டும் போதாது, களை பிடுங்கித்தான் ஆக வேண்டும். இது திமுகவுக்கும் பொருந்தும்.
கல்லூரி பேராசிரியராக மாணவர்களை
ஒருவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கினால் கட்சிக்கு எந்த சேதாரமும் ஆகப் போவதில்லை.
சமூக
இது கட்சிக்கு மக்கள் மத்தியில் நற்பெயரைத்தான் சேர்க்கும்.
கழகமான திராவிட
அது மட்டுமல்ல, இதே போல எண்ணத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் என்பதுதான் அரசியல் ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது. முதல்வர் என்ன முடிவெடுக்கப் போகிறாரோ பார்ப்போம்.